அடுத்து இன்னொரு முக்கியமான பிரச்சனையை ஒன்றிய அரசு எடுத்திருக்கு, கொண்டு வருது. அதுதான் உங்களுக்கு தெரியும், தலைவர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த டி டீலிமிட்டேஷன் இஷ்யூ, தொகுதி மறுசீரமைப்பு. அது நாடாளுமன்ற தொகுதிகளை மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரை செய்ய போறோம்னு சொல்றாங்க. அதாவது ஒன்றிய அரசு பல வருடங்களாக சொல்லிட்டு வருது, ஃபேமிலி பிளானிங், குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு பாப்புலேஷன் கம்மி பண்றது, அது ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கிறது அப்படின்னு. தமிழ்நாட்டு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் தான் இந்த குடும்ப கட்டுப்பாடு ஃபேமிலி பிளானிங்கை மிகச்சிறப்பாக செஞ்சு ஒன்றிய அரசு சொல்ற சொல்றதை வந்து கேட்டுக்கிட்டு அதற்கு சரியான முன்னெடுப்புகள்லாம் எடுத்து அதை சரியாக பண்ணியிருக்கு. வட மாநிலங்கள் அதெல்லாம் சரியாக பண்ணலை. வடநாட்டில் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அவங்களால ஒழுங்காவே செயல்படுத்த முடியல. மக்கள் அது மக்களுக்கான அந்த விழிப்புணர்வு அவங்க ஏற்படுத்தவே இல்லை. உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசம் மாநிலத்துடைய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? இருபது கோடி தாண்டிடுச்சு. அதே மாதிரி பீகாருடைய மக்கள் தொகை பதிமூணு கோடி தாண்டி போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டோட மக்கள் தொகை நாம எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி ஏழு கோடிக்குள்ள நம்ம வந்து அதை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம குறைச்சதுனால, ஒன்றிய அரசு சொன்ன அந்த திட்டத்தை சரியா செஞ்சதுனால அந்த தண்டனைக்கு நம்ம உட்படுத்தப்படுறோம். இப்ப மோடி அரசு என்ன பண்றாங்க? மக்கள் தொகை அடிப்படையில எம்பிக்களை நிர்ணயம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்ணா இன்னைக்கு தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு எம்பிக்கள் எண்ணிக்கை குறைஞ்சு முப்பத்தி ஒரு எண்ணிக்கையா அது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதுசா கட்டியிருக்கக்கூடிய நாடாளுமன்றம், ஏற்கனவே நம்முடைய மொத்த தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூணு, ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ நாடாளுமன்றம் புதுசாக கட்டினாங்க. அப்பவே அதிகமான சேர் போட்டு கட்டினாங்க. கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது இருக்கைகள் கொண்ட நாடாளுமன்ற வளாகத்தை கட்டினாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து பேசின ஒன்றியத்துறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்லிட்டு போனாரு? தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது நம்ம பிரச்சனையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். ஆனா இதே அமித்ஷா நாடாளுமன்றத்தில் என்ன பேசினாரு ரெண்டு வருடங்களுக்கு முன்பு? கண்டிப்பாக தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும், நிச்சயமா தொகுதி எம்பிக்களுடைய சீட் அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னவர் தான். நம்ம தலைவர் இந்த பிரச்சனையை எடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு மாத்தி பேசுறாரு. அதே மாதிரி நரேந்திர திரு திரு பிரதமர் திரு மோடி அவர்களும் இதே சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அமித்ஷா சில ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கானால வந்து தேர்தல் பிரச்சாரத்திலே அதை பேசினார், நிச்சயம் தொகுதிகள் அதிகரிக்கப்படும் அப்படின்னார். எனவே முதல்ல இப்ப எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசுறாங்க. நான் கேட்பதெல்லாம் முதல்ல அமித்ஷாவும் மோடி அவர்களும் தனியா உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வரணும். எதை சொல்லலாம், எதை சொல்லக்கூடாது, எதை எந்த நேரத்தில் சொல்லலாம்னு. ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் மாத்தி பேசுவாங்க. திரு அமித்ஷா அவர்கள் ஒரு தொலைக்காட்சி பேட்டியிலே சொன்னார், என்ன இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, அது தேர்தல் வாக்குறுதிங்க, அதெல்லாம் தேர்தல் முடிஞ்சோன்னு மறந்துடணும்னு சொன்னவர் தான் திரு அமித்ஷா அவர்கள். இதை தமிழ்நாட்டு மக்கள் மறக்கக்கூடாது.
இதை பத்தி வேற எந்த தென் மாநிலமும் கவலைப்படாத போது நம்முடைய தலைவர் அவர்கள் தான் இந்தியாவுக்கே முதல் குரலா தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல் வந்திருக்குன்னா அது நம்முடைய தலைவர் அவர்கள் தான். நேற்று கூட இதற்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டம், அனைவரையும் கூப்பிட்டு அந்த முப்பது வருஷத்துக்கு தொகுதி மறுவரை திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம தீர்மானம் போட்டிருக்கிறோம். நம்முடைய நிலைப்பாட்டை பார்த்து இன்னைக்கு கர்நாடகம், தெலுங்கானா, பஞ்சாப், கேரளா மற்ற மாநிலங்கள்லாம் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாங்க. இதற்காக ஆதரவு குரல் நமக்கு, நம்முடைய தம் முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டு எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து ஒன்றிய அரசு அவங்க கொடுக்கக்கூடிய அவங்க நம்ம நசுக்க பார்க்குறாங்க, நம்ம எதிர்த்து நிற்கிறதுனால தான் நம்ம மேலே ஒன்றிய அரசுக்கு தொடர்ந்து அந்த கோபம் வந்துக்கிட்டே இருக்கு. இதனால தான் மற்ற இயக்கங்களுக்கு இல்லாத நெருக்கடிகளை ஒன்றிய பாஜக அரசு, பாசிச அரசு நம்முடைய தமிழக அரசு மீது தொடர்ந்து திணிச்சுக்கிட்டே இருக்கு. திமுகவுடைய குரல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களையும் அவங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க கொடுக்க வைக்கிறதுன்னு பாசிஸ்டுகளுக்கு கவலை. அதே மாதிரி ஒன்றிய பட்ஜெட் உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் ஒன்றிய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட அவங்க ஒதுக்கல. இன்னும் சொல்லப்போனா தமிழ்நாடுங்கிற பேரே தவிர்த்துட்டாங்க. இரண்டரை மணி நேரம் பேசின பட்ஜெட்ல ஒன்றிய அமைச்சர் நிர்மலா திரு திருமதி நிர்மலா சீதாராமன் பேசினதுல ஒரு வார்த்தை, ஒரு முறை கூட தமிழ்நாடுங்கிற வார்த்தையே இடம்பெறல. அந்த அளவுக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு. நம்முடைய தலைவர் அவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய நம்பிக்கையாக இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். சமூக நீதி, மாநில உரிமை, மொழி உரிமை, நிதி பகிர்வு, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியது நம்முடைய தமிழ்நாடு. அதனால அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாடு மக்கள் எப்பொழுதும் திமுக பக்கம் தான் நிக்கிறாங்க அப்படிங்கிறது டெல்லிக்கு உணர்த்த வேண்டிய கடமை நாம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய தலைவர் பக்கம் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, IT wing, சிறுபான்மையினர் அணி, மீனவர் அணி, பொறியாளர் அணி, வழக்கறிஞர் அணி, மருத்துவர் அணி, விவசாய அணி, இப்படி நம்முடைய கழகத்துல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு அணிகள் இருக்கு. இந்த இருபத்தி மூணு அணிகள் நீங்கள் அத்தனை பேரும் அடுத்து வருகின்ற ஒரு வருஷம் ஓயாம உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய பணிகளை நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். ஒவ்வொரு அணியும் உங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் சரளமா போய் பழக, அவங்களோட சாதாரண மக்களை போய் பழக ஆரம்பிங்க. தமிழ்நாட்டிற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய, நான் சொன்ன இந்த தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த சவால்களை எல்லாம் மக்களுக்கு புரியிற மாதிரி கொண்டு போய் நீங்க தான் மக்கள்கிட்ட சேர்க்கணும். போர்னு வரும்போது கும்பல் கும்பலா போய் சண்டையிட்டா வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம திட்டமிட்டு அணி அணியா போய் போர்ல சந்திச்சோம்னா நிச்சயமா போர்ல வெற்றி பெற போறது நம்ம தான். எனவே தேர்தல்ன்ற போருக்கு நாம அணி அணியா ஒவ்வொரு அணிக்கும் இந்தந்த வேலை அப்படின்னு அதை திட்டமிட்டு அதை செஞ்சோம்னா நிச்சயமா வெற்றி.
நம்ம பக்கம்தான். ஆகவே கழகத்துடைய ஒவ்வொரு அணியும் திட்டமிட்டு அணி அணியா போய் வரவிருக்கின்ற தேர்தல் களத்துல கழகத்தை வெற்றி பெற வைக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இயக்கத்துல ஒவ்வொரு தனி மனிதனின் உழைப்பையும் ஒவ்வொரு நிர்வாகியின் செயல்பாட்டையும் நம்முடைய தலைவர் அவர்கள் கூர்மையா கவனிச்சுட்டு வராங்க. ஆகவே அதையும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு அடுத்து வர்ற ஒவ்வொரு நாளும் கழகப்பணி ஆற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய கழகத்துடைய பலமே பிரச்சாரம் தான். இங்கே பேசும்பொழுது ஒரு நண்பர் பேசினார், கண்டவன்லாம் பேசுறான், அதனால நம்ம நிறைய பேச்சாளர்களை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை வச்சார். இளைஞரணி சார்பா நான் கிட்டத்தட்ட இரநூறு இளம் பேச்சாளர்களை, அது கிட்டத்தட்ட மிகப்பெரிய பயணம். இளைஞரணி நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர் அனைத்து இளைஞர் நிர்வாகிகளுக்கும் அனைத்து மாவட்ட செயலாளருக்கும் என்னுடைய நன்றி. தலைவர்கள் இலக்கு கொடுத்தாங்க, இளம் பேச்சாளர்கள் தேவை, குறைந்தது நூறு பேர் தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஆறு மாத பயணம் அது. தொடர்ந்து போட்டிகள் வச்சு இன்னைக்கு சிறந்த இருநூறு இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து தலைவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தொடர்ந்து பேசுவதற்கான வாய்ப்பையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மார்ச் ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சு பத்தாம் தேதிக்குள்ள தலைவர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மூன்று விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மும்மொழி கொள்கை, நிதி பகிர்வு, நம்ம தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுறது, அதே மாதிரி இந்த டீலிமிட்டேஷன், இந்த மூன்று விஷயத்தையும் தெருமுனை பிரச்சாரமா இளைஞரை நடத்தணும்னு நூறு குறைந்தது ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு கூட்டம்னு ரெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனா இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பேச்சாளர் தான். உங்க கையில அத்தனை பேர் இப்ப ஐடி விங்லேருந்து வந்திருக்கீங்க. IT wing தான் வந்து சோசியல் மீடியால சிறப்பாக செயல்படணும்னு அப்படின்னு கிடையாது. அனைவருமே இன்னும் சொல்லப்போனா இளைஞரணியில அது ஒரு பயிற்சியாவே கொடுக்குறோம். மகளிர் அணி இப்ப எல்லார் கையிலுமே செல்போன் இருக்கு, எல்லாருமே ஒரு டிவி சேனல். இப்போ நீங்க சொல்றீங்க அந்த டிவி சேனல் காட்ட மாட்டேங்கிறோம் அப்படின்னு, நீங்க அந்த டிவி சேனலா மாறுங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் யூடியூபரா மாறுங்க. நீங்க போடுறது உண்மையா இருந்தா, அதுக்காக நான் உங்களை வந்து பொய் செய்தி போட சொல்லல, புரளியை கலப்பி விட சொல்லல, உண்மையை பேசுங்க. ஏன்னா நம்முடைய கழகத்திற்கு மட்டும்தான் வரலாறு இருக்கு, ஹிஸ்டரி இருக்குன்னா நம்முடைய கழகத்துக்கு மட்டும்தான் கொள்கை இருக்கு. நீங்க நம்ம திமுக மட்டும்தான் ஐம்பெரும் முழக்கங்கள் இருக்கு. அண்ணா வயிறில் அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, வறுமையை வன்முறை தவிர்த்து வறுமையை வென்றே தீர்வோம். நீங்க அதிமுக காரனை பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கொள்கை என்னன்னு கேட்டு பாருங்களேன். ஏதாவது தெரியுமா உங்களுக்கு கொள்கை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? திமுகவை எதிர்க்கிறது தாங்க என் கொள்கை, வேற எதுவுமே கிடையாது. அவங்க வேற எந்த கொள்கையும் கிடையாது, வரலாறும் கிடையாது. ஏன்னா நமக்கு மட்டும்தான் கொள்கை உண்டு, கோட்பாடுகள் உண்டு, வரலாறு உண்டு. அதை சோசியல் மீடியா இந்த இப்போ அரசியல் களம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஃபீல்டு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு சோசியல் மீடியா மிக முக்கியமாக ஆயிடுச்சு. அப்படி மாறிடுச்சு அந்த ட்ரெண்டு. எனவே உங்க நீங்கள் ஒவ்வொருத்தரும் சோசியல் மீடியாவிலே ஆக்டிவாக இருங்க. நம்முடைய கழகத்துடைய செய்திகளை, தலைவருடைய அறிக்கைகளை, தலைவருடைய பேச்சுகளை, கட்டுரைகளை உடனே நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்க. ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அத்தனை பேரும் நிச்சயமாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பீங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு இருபது பேர் இருப்பாங்க.
அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம இயக்கத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், உங்களுடைய நண்பர்களுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நீங்கள் அதெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேள் ஏற்றுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது, அதே போல நடுநிலையான வாக்காளர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், முதல் முறை வாக்காளர்கள், இவங்களையெல்லாம் சந்தித்து பேசி அவங்களையும் நம்முடைய கழகத்தில் இணைக்கிறதற்கான அந்த பணிகளை ஈடுபடுங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த நாலு வருஷத்துல தலைவர் அவர்கள் நாலு வருஷத்துல எத்தனையோ திட்டங்களை செஞ்சிருக்கிறார் அரசின் சார்பாக. நிச்சயமா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு வீட்லையும் நிச்சயம் ஒருத்தர் இருப்பார். ஏதாவது ஒரு திட்டத்துல பயனடைஞ்சா யாராவது ஒருத்தராவது இருப்பார். அவங்களோட ஃபேமிலியில நிச்சயமா யாராவது ஒருத்தராங்கள இருப்பாங்க. எனவே உங்களுக்கான அந்த வழிகாட்டுதல்களை நம்முடைய தலைமை கழகமும் மாவட்ட கழகமும் உங்களுக்கு நிச்சயமாக அது வழங்கும். அதே போல பிஎல்ஏ டு பிஎல்சி நிர்வாகிகளை ஒருங்கிணைச்சு மாவட்ட கழகத்தோடு இணைஞ்சு அவங்களுக்கான பயிற்சிகளை நீங்க கொடுக்க, மாவட்ட செயலாளரிடமும் மாநில நிர்வாகிகளிடமும் கலந்து பேசிவிட்டு உங்களுக்கான அந்த பணியை துவங்குங்கள். சில அணிகளுக்கு அந்த மினிட் புக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த மினிட் புக்களை புக்கெல்லாம் தொடர்ந்து நீங்கள் அதில் பதிவிடுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஃபியூச்சரில் நிச்சயமாக உபயோகமாக இருக்கும். வாக்காளர்களை சந்திக்க ரொம்ப அதிகமாக செலவு பண்ணி பெரிய பிரம்மாண்டமான கூட்டங்கள்லாம் நடத்தணும்னு அவசியமே கிடையாது. தெருமுனை பிரச்சாரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள் மிக மிக முக்கியம். ஒவ்வொரு வாக்காளரும் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒவ்வொரு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு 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 ஃபேமிலியோ இல்லை ஒரு ரெண்டு மூணு வீடையோ இல்லை ஒரு இருபத்தஞ்சு வாக்கா வாக்காளர்களையோ ஐம்பது வாக்காளர்களையோ உங்களுக்குள்ள பிரிச்சுக்கோங்க. அந்த இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது வாக்காளர்கள் வாக்காளர்களை ஒவ்வொருத்தரையும் குறைந்தது நான்கு முறையாவது நேரில் சந்திச்சு பேசுங்க. தனித்தனியா குறைஞ்சது நாலு முறையாவது இந்த அடுத்த பன்னெண்டு மாசத்துல நீங்க பேசி நம்முடைய திட்டங்களை பத்தி அவங்க சொல்லுங்க. சிலர் வந்து நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, சிலருக்கு அதிருப்தி இருக்கும், சிலர் திட்டம் வர வந்திருக்காது. அதை சொல்லுங்க, நீங்க நிச்சயம் நாங்கெல்லாம் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்க. இங்கே சகோதரி சொன்னது மாதிரி விடியல் பயணம் திட்டம் இது வரைக்கும் நாலு வருஷத்துல மகளிர் மட்டும் இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் அறுநூத்தி இருபது கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி. இன்னைக்கு பல மாநிலங்கள்ல இந்த திட்டத்தை அமுல்படுத்துறாங்க. திராவிட மாடல் அரசுனா என்னன்னு கேட்கறாங்கல்ல, ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, மற்ற மாநிலங்களுக்கு மற்ற முதலமைச்சர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியதுதான் திராவிட மாடல். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த மகளிருக்கு விடியல் பயண திட்டம், குழந்தைங்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம். மற்ற மாநிலங்கள்ல இப்ப மற்ற வெளிநாடுகளிலிருந்து வந்து பார்த்துட்டு போறாங்க, எப்படி இந்த திட்டத்தை பண்றீங்க அப்படி. ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு லட்சம், சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க தினமும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுறாங்க. அதே மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், பெண்கள் படிக்கணும்னு பெண்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரு இயக்கம்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். பெண்கள் பள்ளிக்கூடம் படித்த பத்தாது, அவங்க காலேஜ் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும்னு இந்த திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய புதுமை பெண் திட்டம். அதே போல தமிழ் புதல்வன் திட்டம், மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை. அதே மாதிரி இங்கே சொன்னது போல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் தலைவர் துவக்கி வச்சாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது மாதமாக கொடுத்துருக்குறோம். இருபது மாதம் இல்லை, அதுக்கு மேலே கொடுத்தாச்சு. எத்தனை பேர் நம்ம அப்ளை பண்ணாங்க? ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் மகளிர் அப்ளை பண்ணாங்க. அதில் செலக்ட் செய்யப்பட்டு அது நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்குது. பார்த்து இன்னைக்கு மாதம் மாதம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை போயிட்டு இருக்கு. மாதம் ஆயிரம் ரூபா போயிட்டு இருக்கு. சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறேன், சில இடங்கள்ல எங்களுக்கு வருது, எங்களுக்கு வந்துட்டு இருந்தது நின்றுடுச்சு, பக்கத்து வீட்டுக்கு அக்காவுக்கு வருது, எங்களுக்கு வரல, எனக்கு வருது, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வருது, இப்படி சில அங்கங்கே ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. அதெல்லாம் சரி செய்யப்பட்டு இன்னும் குறைந்தது ஒரு மூன்று மாதங்கள்ல அதெல்லாம் சரி செய்யப்பட்டு நிச்சயம் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிச்சயமாக வழங்கப்படும் அப்படின்றத இங்க நான் கூறிக்கொள்.